வணக்கம். இன்றைய நாள் பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. செய்திகள் வாசிப்பவர் ஹிமாசா உபைதுல்லா. பனேசியா தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாதுகாப்பு பிரிவில் அதிகாரிகளின் பணி அமர்த்தலில் பல மாற்றங்களை செய்ய அரசாங்கம் முடிவு. நாட்டில் விசாரணைகளை துரிதப்படுத்துவதற்கு புதிய அதிகாரிகள் நியமிக்கப்பட உள்ளனர். எல்லை தாண்டிய மீன்பிடியில் ஈடுபட்ட பதினேழு இந்திய மீனவர்கள் கைது. கனடாவில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி மோசடி செய்த ஒருவர் கைது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி முடிவு இம்மாதம் பதினான்காம் தேதி. நிதி மோசடி வழக்கில் அனில் அம்பானியின் உதவியாளர் கைது. சீனா மீது கூடுதல் நூறு சதவீத வரி விதித்த டொனால்ட் ட்ரம்ப். தொடர்வது விரிவான செய்திகள். முதலில் தாயக செய்திகள். பிரமுகர் பாதுகாப்பு பிரிவில் அதிகாரிகளின் பணியமர்த்தலில் பல மாற்றங்களை செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் அறிக்கைகளின் அடிப்படையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. பிரமுகர் பாதுகாப்பு வழங்கப்பட்ட நபர்களிடமிருந்து பாதுகாப்பை திரும்பப் பெறுவது குறித்து இன்னும் முடிவு எடுக்கப்படவில்லை என்றாலும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அதிகாரிகளின் எண்ணிக்கை குறித்து புதிய மதிப்பாய்வு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பல்வேறு சேவைகளுக்காக சிவில் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் பணியமர்த்தப்படும் இடங்கள் குறித்து முறையான அறிக்கையையும் அரசாங்கம் பெற்றுள்ளது. அந்த அறிக்கையின்படி சிவில் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளின் சேவைகள் பயன்படுத்தப்படும் இடங்கள் வகைப்படுத்தப்படும். மேலும் அந்த இடங்களுக்கு நியமிக்கப்பட வேண்டிய அதிகாரிகளின் எண்ணிக்கை குறித்து பல முடிவுகள் எடுக்கப்பட உள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் தமது பதவிக்காலத்தில் பயன்படுத்திய குண்டு துளைக்காத பாதுகாப்பு வாகனங்களை அரசாங்கத்திடம் மீண்டும் கோரியுள்ளனர். தமது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்கள் உள்ளதாக தெரிவித்து குறித்த வாகனத்தை மீண்டும் தமக்கு வழங்குமாறு இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரசாங்கம் குறித்த கோரிக்கைகள் தொடர்பில் மீளாய்வு செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளை துரிதப்படுத்துவதற்கு பத்தாயிரம் புதிய அதிகாரிகளை நியமிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்கல தெரிவித்துள்ளார்.
காவல்துறைக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்படும் குறித்த அதிகாரிகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நியமிக்கப்படுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் தற்போது இருபத்தி நான்கு மணித்தியாலமும் பணியாற்றுகின்றனர். இவற்றில் இருந்த அரசியல் தலையீடுகளை நாம் நீக்கியுள்ளதால் அதிகாரிகள் சிறப்பாக செயற்படுகின்றனர். எனினும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அதிகாரிகளுக்கு பற்றாக்குறை நிலவுகின்றது. இதனால் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் காவல்துறைக்கும் எதிர்வரும் டிசம்பர் மாதத்திற்குள் ஐயாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்ய உள்ளோம். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் மேலும் ஐயாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்ய உள்ளோம் என சுனில் வட்கல மேலும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் பாண்டிச்சேரியைச் சேர்ந்த பதினேழு மீனவர்கள் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி படகு ஒன்றில் மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் இன்று அதிகாலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பாண்டிச்சேரி பகுதியைச் சேர்ந்த பதினேழு மீனவர்களும் கடற்படையினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் இன்று நீரியல் வள துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டு பின்னர் ஊர்காவற்துறை நீதிவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தி ஆறு படகுகளுடன் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி ஒன்று தசம் நாற்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் மோசடி செய்த ஒருவர் நேற்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவினரால் பணியகத்தில் கைது செய்யப்பட்டார். சிங்ஹராகே ஜனக சில்வா என்ற நபரே கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இவர் நிரந்தர வதிவிடத்திற்காக கனடாவில் குடியுரிமை பெற்றவர். குறித்த சந்தேக நபர் இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி பலரிடமிருந்து மோசடியாக பணம் பெற்றுள்ள நிலையில் மோசடியால் பாதிக்கப்பட்ட பத்து பேர் பணியகத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். அதன்படி பணியகம் நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து சந்தேக நபருக்கு வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேக நபர் நேற்று பணியகத்திற்கு வரவழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்ட பின்னர் அங்கீகரிக்கப்படாத வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஆட்சேர்ப்பிற்காக பணம் மோசடி செய்தல் மற்றும் மோசடி குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று காலை கடுவல நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி முடிவு இம்மாதம் பதினான்காம் தேதி அறிவிக்கப்படும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை ஆறு தசம் எட்டு வீதமாக உயர்த்த இலங்கை மின்சார சபைக்குழு முன்மொழிந்துள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். இதேவேளை மறுசீரமைப்பு திட்டங்களை அதிகாரிகள் முறையாக செயல்படுத்த தவறியதால் கட்டண உயர்வு தேவைப்படுவதாக இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப பொறியாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் சங்கத்தின் பிரதி தலைவர் நந்தன உதயகுமார் தெரிவித்தார். மேலும் தற்போது ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாயாக உள்ள பணிப்பாளர் சபை கட்டணம் மின்சார சபையை பிரிப்பதன் மூலம் சுமார் ஒரு கோடி ரூபாயாக உயரும் என்று மின்சார பயனாளிகள் சங்கத்தின் தலைவர் எம் டி ஆர் அதுல தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சின் செயலாளராக மூத்த பேராசிரியர் கபில சி கே பெரேரா நியமிக்கப்பட்டார். மேலும் தொடர்புடைய நியமன கடிதம் செயலாளர் நந்திகா சனத் குமாரநாயக்கவினால் இன்று அவருக்கு வழங்கி வைக்கப்பட்டது. சிரேஷ்ட பேராசிரியர் கபில சி கே பெரேரா முன்னர் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சின் செயலாளராக பணியாற்றியமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்வது இந்திய செய்திகள். நிதி மோசடி வழக்கில் தொழிலதிபர் அனில் அம்பானியின் உதவியாளரும் ரிலையன்ஸ் குழுமத்தின் நிர்வாக இயக்குநருமான அசோக் குமாரரை இந்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இந்தியாவில் முன்னணி தொழிலதிபர்களில் ஒருவரான முகேஷ் அம்பானியின் சகோதரர் அனில் அம்பானிக்கு சொந்தமான ராகஸ் நிறுவனங்களுக்கு பிரபல வங்கி மூவாயிரம் கோடி ரூபாய் கடன் வழங்கிய நிலையில் ஒரு நிறுவனத்தின் பெயரில் பெற்ற கடனை சட்டவிரோதமாக ஏனைய நிறுவனங்களுக்கு மாற்றம் செய்துள்ளதாக அனில் அம்பானி மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் அனில் அம்பானி இந்திய மதிப்பில் பதினேழாயிரம் கோடி ரூபாய் நிதி மோசடி செய்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொண்ட நிலையில் அவர் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேரில் ஆஜராகி விளக்கமளித்திருந்தார். இதையடுத்து இந்த வழக்கில் இன்று அடுத்த கட்ட நடவடிக்கையாக அனில் அம்பானியின் உதவியாளரும் ரிலையன்ஸ் குழுமத்தின் நிர்வாக இயக்குநருமான அசோக் குமாரரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்வது உலகச் செய்திகள். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதன் பின்னர் பலவிதமான அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். தமது நாட்டின் மீது அதிக வரி விதிக்கும் நாடுகள் மீது பரஸ்பரம் வரி விதிக்கப்படும் என அறிவித்து சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீத வரியை உயர்த்தினார். இதற்கு பதிலாக சீனா அமெரிக்கா பொருட்கள் மீது நூற்றி இருபத்தி ஐந்து சதவீத வரியை உயர்த்தியது. இதன் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையில் வர்த்தக போர் ஏற்படுத்தியதை அடுத்து இரு நாடுகளுக்கும் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் சீனா பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட கூடுதல் வரியை தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்துவதாக கடந்த மே மாதம் அமெரிக்கா அறிவித்தது. இத்துடன் பனேசியா தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பனேசியா தமிழ் நியூஸ் வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நேரலையில் W W W dot Panacea Tamil dot T V என்ற இணையதளம் வாயிலாக தொலைக்காட்சியை பார்வையிடலாம். நன்றி, வணக்கம்.